அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. 6, 8, 12 குரு பகவான் மறையலாமா? அதாவது மறைந்த கிரகங்கள் யோகத்தை கொடுக்குமா அல்லது அவயோகத்தை கொடுக்குமா? அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா 6, 8, 12ஆம் இடம் முழுவான மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த 6, 8, 12 இருக்கக்கூடிய கிரகங்கள் நிச்சயமாக 100% கெடுபலன் தான் தரும் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. மூல நூலில் ஒரு மாதிரியும் நம்மளுடைய அனுபவத்தில் ஒரு மாதிரியும் தான் நமக்கு நடந்துட்டுருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். சரி, பொதுவாக ஒரு இயற்கை சுபகிரகம் சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல குரு பகவான், வளர்பிறை சந்திரன், சுக்கிரன், தனித்த புதன், இவங்க தான் சுபகிரகம்னு சொல்லப்போம். 100% சுபகிரகம்னு சொல்லக்கூடியது வந்து குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் 6, 8, 6, 8, 12 இருந்தால் என்ன பலன் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது ஒவ்வொரு லக்னங்களுக்குமே நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 6ஆம் இடம்ங்கிறது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், வேலை, இதை சார்ந்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. போட்டித் தேர்வில் ஜெயிக்கிறதும் 6ஆம் இடம் தான். ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி 8ஆம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடன், நோய், எதிரி 6ஆம் இடத்துல இருந்தாலும் 8ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விபத்து, மரணம், ஆயில், LIC பணம், ஓகேங்களா, ஷேர் மார்க்கெட்டு, சீட்டு நடத்துறது, லாட்ரி யோகம், இதெல்லாமே 8ஆம் இடம். 12ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு, வெளிமாநிலம், இங்கே போய் நம்மளை தூர தேசங்களை நம்மளை நகர்த்தி அங்கே பிழைக்க வைக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே 12ஆம் இடம். அப்போது குரு பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடத்துல இருந்தாலோ, 8ஆம் இடத்துல இருந்தாலோ, 12ஆம் இடத்துல இருந்தாலோ இதை சார்ந்த ஒரு வகையில் நமக்கு ஒரு நன்மையை வந்து கண்டிப்பாக தருவார். அதை ஃபஸ்ட்டில் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இதில் நல்லா கவனிங்க, இந்த 3 ஸ்தானங்களையும் நம்ம இப்போ எடுக்கலை. 6இல் குரு இருந்தால் என்ன பலன், அது மட்டும்தான் எடுக்க போகிறோம். 6இல், இன்னொரு வீடியோவில் 8இல், நான் அதுக்கு அடுத்த வீடியோவில் 12இல் போட்டுக்கலாம். சரி, இந்த அமைப்புக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம போடக்கூடிய லக்னம் வந்து நம்மளுடைய மகர லக்னம். இந்த மகர லக்னத்துக்கு 6ல் குரு இருக்கிறார்.
சார் நல்லா கவனிங்க. ஆறாம் இடத்துல குரு மட்டும்தான். வீடு கொடுத்த கிரகத்தினுடைய வலுவை நான் போடவில்லை. நட்சத்திர உடைய எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அவங்களுடைய வலுவை இங்கே நான் சொல்லப்படலை. ரெண்டாவது, குரு வக்கரம் அடையாமல் இருக்கணும், வேற எந்த கிரகங்களோடு சேராமல் இருக்கணும். இது மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் வந்து விளக்குறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. சரி, ஒரே ஒரு நிமிஷம் பார்த்துக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, மகர லக்னம் ஆறாம் இடத்துல குரு. இந்த மகர லக்னம்ங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வீடு. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறார். நல்லா கவனிங்க. இந்த இடத்துல இருக்கும்போது எல்லா இடத்துலையுமே கல்வி அறிவியால் இங்கே யோகத்தை தருவார். மறைந்து இவங்க இந்த ஜாதகர் என்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. இவருக்கு எவ்வளவு வருமானம் வருதுன்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. ஓகேங்களா? இவர் நல்ல தொழிலில் இருப்பார். ஆனால் இந்த வீடு குருவுக்கு பகை, அதற்கு தகுந்த மாதிரி இந்த யோக பலன்களும் இங்கே குறைச்சி தான் நடக்கும். சரிங்களா? கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகள் இருந்தாலும், இதில் ஏதாச்சும் ஒன்று இருந்தாலும் அதில் கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிருவாங்க. மெயினாக சொல்லப்போனால் இது புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால குரு பகவானுக்கு இங்கே பகை இருக்கனால குருவின் காரகத்துவங்கள் இங்கே கொஞ்சம் கம்மியாகப்படும். அவருடைய மூணாம் அதிபதி 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்தோட டைரக்டா தொடர்புல இருக்கிறார். சரிங்களா? லாபத்தையும் தரும், விரயத்தையும் தரும், முன்னேற்றத்தையும் தரும், அதற்கு சமமான இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து தான் தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த மகர லக்னத்துக்கு அவங்க குரு அங்கே இருக்கும்போது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது துலாம் லக்னம். குரு வந்து மீனத்தில். அப்போது துலாம் லக்னத்துக்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஆறில் இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கும், 12ஆம் இடத்தை பார்க்கும், 10ஆம் இடத்தையும் பார்க்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய குரு பாருங்க, 12ஆம் இடத்தை பார்ப்பார், ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், 7 8 9 10ஆம் இடத்தை பார்ப்பார். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே துலாம் லக்னத்துக்கு அவர் ஆகாத ஆள், எதிர்த்தன்மை, எதிரி நினைக்கக்கூடிய அமைப்பு. இங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த துலாம் லக்னத்துக்கு குரு ஆட்சி அடைவார். நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ குரு தசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிரி, வழக்கு இதில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று கொடுக்கும். அதற்கு சமமான யோக பலன்களையும் கூடுதலாக கொடுத்துட்டு போயிடும் இந்த வீட்டில் இருக்கும்போது. இதை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு லக்னமும் லக்னாதிபதியும் வலுவாக இருக்கணுங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம சொல்லவே வேணாம்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் ஒரு ஃப்ளோவில் வருது. குரு ஆறில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு. இங்கே மனைவியால் யோகம் இருக்குது, மனைவியால் யோகம் இருக்குது, நிறைய லாபங்கள் வரும். சரிங்களா? அதிகம் வெறும் வந்து விரயத்தை வந்து கட்டுப்படுத்தும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் போய் மிகப்பெரிய ஒரு அளவில் வருமானத்தை தரும். இவர் இந்தியாவிலேயே இருந்தாலும் இவருக்கு வெளிநாட்டு பணம்லாம் கண்டிப்பாக வரும். பெண் குழந்தைங்களால் மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை இந்த ஜாதகர் அடைவார் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கடகலக்கணம், இதுக்கும் குரு 6ல். இப்போது இங்கே நல்லா கவனிங்க, நம்ம துலாம் லக்கணத்துக்கு 6ல் என்ன சொல்லுமோ அதே தான் கடக லக்கணத்துக்கும் 6ல் இருக்கக்கூடியது. அதை விட இது சற்று கூடுதலான பலன். ஏன்னா இந்த கடக லக்கணத்துக்கு ஒரு யோகாதிபதி, 6ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி இருந்தாலும் அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்லா கவனிங்க, நல்ல குடும்பம் அமையும், நல்ல வாழ்க்கை இருக்கும், நல்ல கணவனால் அல்லது மனைவியால் மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை தரும். இருந்த போதிலும் நல்ல வேலையை தரும், அரசு உத்தியோகத்தை தரும். இந்த லக்கணத்துக்கு இங்கே இருக்கும்போது ஒரு உயர்ந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் நிச்சயமாக இங்கே வந்து ஒரு அதாவது கடன், நோய், எதிரி, பம்பு, வழக்கு இதில் ஏதாவது ஒரு பாதிப்பு இந்த வீட்டில் இருக்கும்போது குரு பகவான் கொடுக்க தான் செய்வார். ஆனால் அது பெருசாக ஒரு எஃபெக்ட் இருக்காது. முதல் நாள் கொடுத்த மறுநாள் அதுக்கு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி இங்கே நடந்துக்குவார் அப்படின்னு அர்த்தம். யாருக்குங்க? நம்மளுடைய கடக லக்கணத்துக்காரங்களுக்கு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேச லக்கணம். மேச லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து இங்கே பகையாக இருப்பார் கன்னி வீட்டில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குருவின் காரகத்துவங்கள், ஏன்னா இந்த லக்னத்துக்கு அவர் யோகாதிபதி, 9ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி டைரெக்டாக 12ல் இருக்கிறார். இங்கேயும் நல்லா பாருங்க, கல்வித்துறையில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பை தருவார், சொல்லிக் கொடுக்குற தொழிலை செய்வார், தகவல் தொடர்புல மிகப்பெரிய ஒரு ஆளாக இருப்பார் இந்த வீட்டில் குரு இருக்கும்போது. ஏன்னா வேலை சார்ந்த ஒரு விஷயம், ஓகேங்களா. கல்வியால் ஒரு மிகப்பெரிய கடன் அமையும், சரிங்களா. மாமன் உறவுகளால் ஒரு சிறப்பு மிக்க ஒரு பலன் உண்டு. ஒரு பலன் தான் உண்டு, ஃபுல்லாக கிடையாது. மாமன் உறவுகளால் ஒரு சிறப்பு மிக்க ஒரு பலன் இருக்கு. அதே மாதிரி இந்த ஆஸ்தானம், அனுஷ்டானம், தெய்வ நம்பிக்கை இதை சார்ந்த வகையில் ஆர்வம் குறையும், ஓகேங்களா. இங்கே குரு இருக்கும்போது குழந்தைங்களால் உங்களுக்கு ஓரளவுக்காவது நல்ல பலன் இருக்கும். எதை எடுத்தாலும் ரெண்டு ரெண்டு தடவை நீங்கள் குழந்தைங்களுக்கு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த வீடுகளில் குரு இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கஷ்டத்தெல்லாம் தர மாட்டார். ஒரு ஆவரேஜான நல்ல பலன்கள் இங்கே நிச்சயமாக உண்டு அப்படின்னு. ஏன்னா அவர் இயற்கை சுபகிரகம், அவர் எங்கே இருந்தாலும் அவருடைய காரகத்துவங்கள் நல்ல சிறப்பாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு லக்னம். அப்போது தனுசு லக்னத்துக்கு அவர் 6ஆம் இடமான ரிஷபத்தில் இருப்பார். நல்லா கவனிங்க, தனுசு லக்னத்துக்கு 6ஆம் இடமான ரிஷபத்தில் இருப்பார். அப்போது ரிஷபத்தில் இருக்கும்போது அது சுக்கிரனுடைய வீடு. மனைவி வந்ததுக்கு பிறகு வருமானத்தை தருவார். மனைவி வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை முறையை மாற்றிடுவார். மனைவி வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய யோக அமைப்பை தருவார். பெண் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு அமைப்பை தருவார். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா.
இவரே வெளிநாடுலேயோ வெளிமாநிலத்திலேயோ பிறந்த ஊரை விட்டு தூர இடத்துக்கு நகர்த்தி உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்புக்கு யோக பலன்களை கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய குரு பகவான் யோகத்தை செய்வார் அப்படின்னு அர்த்தம். மனைவியால் யோகம், திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு தாம்பத்தியம் உண்டு, நல்ல வருமானங்கள் உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த தனுசு லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் செய்வார் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மிதுன லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல இந்த குரு வந்து கொஞ்சம் சோதனைகளையும் செய்வார், சாதனையும் செய்ய வைப்பார். முதல்ல சோதனை தாங்க, நிறைய கஷ்டங்களை கொடுத்துருவார். இவங்களுக்கு கட்டாயம் குழந்தை சார்ந்த பிரச்சனை இருக்கு, கடன் உண்டு, நோய், எதிரி, வழக்கு, வேலையில் வந்து ஒரு ஸ்திரம் இல்லாத ஒரு தன்மையை தரும், வேலையை அடிக்கடி மாற்றி விட்டுரும். ஓகேங்களா? அதே மாதிரி எல்ஐசி சார்ந்த வகையில் உங்களுக்கு ஆதாயத்தை தரும். எல்ஐசி, இறப்புக்கு பிறகு வரக்கூடிய ஓய்வூதியம், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரும். விருச்சிக ராசி அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லா வகையிலையுமே ஒரு சோதனை கொடுத்து, மிதுன லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு சோதனைகளை கொடுத்து தான் ஒரு யோகங்களை கட்டாயம் இங்கே வந்து தருவார் அப்படின்னு அர்த்தம். இப்போ இவங்கெல்லாம் வெளிநாடுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானித்து போகணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, தனுசு லக்கணத்துக்கு பார்த்துட்டோம், மிதுனத்துக்கு பார்த்துட்டோம். இப்போது கன்னி லக்கணத்துக்கு பார்ப்போம். கன்னி லக்கணத்துக்கு குரு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த லக்னத்துக்கு அவர் கேந்திராதிபதி தோஷமாக இருந்தாலுமே கூட அவர் வந்து 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார். ரெண்டு வீட்டுக்குமே அவர் மறைஞ்சு தான் இருக்கிறார். அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே கன்னி லக்னத்துக்கு இந்த வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய யோகத்தை தருவார். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த அமைப்பு இங்கே உண்டு. கன்னி லக்னம் 6ஆம் இடத்துல குரு, இவங்களுக்கு வருமானம் வந்து வெளிநாடு, வெளிமாநிலம் இங்கேருந்து தான் வரும். ஒரு முறையாவது இவங்க ஃப்ளைட்டில் பறப்பாங்க. சரிங்களா? ஒரு குரு தசை நடக்கும்போது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இருக்கும். அதாவது பங்காளிங்களால் இவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சொல்லலாம். குடும்ப உறவுகள் நல்ல ஒரு உறவுகளாக அமையும். விரயம் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் சுப விரயமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். யாருக்குங்க? கன்னி லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல குரு இருக்கிறவங்களுக்கு. ஓகே, இப்போது அப்படியே நம்ம மீன லக்கணத்துக்கு போட்டலாம். இந்த சிம்மத்தில் குரு இருக்கிறது அட்டகாசமான அமைப்பு. இவங்க அரசு வேலையில் இருப்பாங்க, தனியார் துறையில் மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பாங்க. பெயர், புகழ், பாக்கியம், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். ஆண் குழந்தைகள் பிறக்கும். அந்த குழந்தைகளால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இருக்கும். கல்வியில் ரொம்ப தேர்ச்சி பெற்ற குடும்பத்தை குறிக்கும். சரிங்களா? இவங்க இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு தனலாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் இந்த சிம்மத்தில் இருக்கும்போது மீன லக்கணத்துக்கு கொடுக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு மிக சிறப்பான விஷயம். இங்கே நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எதுவுமே கிடையாது அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கும்ப லக்னம். இங்கே வெளிநாட்டில் இருந்தால் இந்த குரு யோகத்தை தருவார். நல்லா கவனிச்சுங்க. வெளிநாடு, வெளி மாநிலம், அந்த பகுதியில் பிறந்த ஊரை விட்டு மற்ற பகுதியில் இருக்கும்போது இங்கே யோகத்தை தருவார். ஆனால் இந்தியாவில் இருக்கும்போது யோகத்தை தர மாட்டார். நேட்டிவில் இருக்கும்போது கண்டிப்பாக யோகத்தை தரமாட்டார். அதே மாதிரி வெளிநாட்டு பணம் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? கடல் கடந்து போய் நீங்கள் வாணிபம் செஞ்சாலோ வேலை செஞ்சாலோ நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலோ அது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு அமைப்பையும் யோகத்தையும் கண்டிப்பாக தரும் அப்படிம்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய கடன் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுனால கடன் வரும், கல்வியால் கடன் வரும். அந்த கடன் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமே அடைஞ்சிரும். தாயார் நல்ல யோகமான அமைப்பில் இருப்பாங்க. இந்த குரு கடகத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா தாய் வழி உறவுகள் மிக சிறப்பான ஒரு அமைப்பை யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். கடகத்தில் குரு இருப்பது மிகப்பெரிய யோகம் கும்ப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரிஷப லக்னம். ரிஷப லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல குரு. சார் இவங்க கல்யாணம் ஆகிற வரைக்கும் யோகம் இல்லை சார், கல்யாணத்துக்கு பிறகு யோகம் சார். மனைவியால் யோகம் உண்டு சார். மனைவி, வாகனம், தோட்டம், நிலபலம், சரிங்களா? இதனால் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் உண்டு. சொல்லிக் கொடுக்குற தொழில், ஆசிரியர் தொழில், வங்கி தொழில், வட்டி தொழில், நிதித்துறை, நீதித்துறை, இந்த தொழில் மூலிமா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிமா. இவங்களுக்கு வழக்கெல்லாம் வராது, சரிங்களா? வழக்கெல்லாம் வராது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன வழக்குகள் இருந்தாலும் உடனே இன்னைக்கு போனோம்னா அதை ஒரு ரெண்டு ஒரு நாளில் இவங்களே பேசி சமாளித்து முடிக்கிற மாதிரி தான் இந்த ரிஷப லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல குரு வந்து வேலை செய்வார். ஆனால் இங்கே இருக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்களால் நல்ல யோகம் இருக்கும். குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்கும். மனைவி வந்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைவாங்க அப்படிம்பாங்க. எந்த வகையில் பார்த்தாலும் இந்த லக்னத்துக்கு வர ஆகாதவராக இருந்தாலும் அது 8ஆம் அதிபதி 6ல் மறைகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ராஜயோகம், சரிங்களா? கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த ரிஷப லக்னத்துக்கு குரு இங்கே இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு யோகத்தை நிச்சயமாக தரார் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு குரு வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கும்போது இங்கே நீச்சம்னு எடுக்க வேண்டாம், நீச்சம்தான். ஆனால் அவர் இந்த லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி, 5க்கு 2லையும் 8க்கு 11ஆம் இடத்துல இருக்கிறனால அவருடைய 2 வீடுகளுக்குமே ஒரு மறையாமல் இருக்கிறனால இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையும் குரு பகவான் இங்கே இருக்கும்போது யோகத்தை செய்வார் கண்டிப்பாக. ஏன்னா லக்னாதிபதிக்கு நண்பர், இந்த லக்னத்துக்கு வந்து சுபருடைய அமைப்பு வருது அப்படிங்கிற அமைப்பில் இங்கே 6ஆம் இடத்துல இருக்கும்போது கடன், நோய், வம்பு, வழக்கு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. சார் ஒருத்தர் சிம்ம லக்னம் 6ல் குரு இருக்குது, நல்ல வக்கீல் அவர்.
சரிங்களா? அவர் வந்து கேஸ்லலாம் மாட்டல, டெய்லியும் ஒரு கேஸ் எடுத்து அவர் வந்து வக்கீலாக அவங்களுடைய தொழில் நடத்திட்டு இருக்கிறாரு. இது நல்ல ஒரு அமைப்பு தான். லீடிங் லாயர் அவர், சாதாரண லாயர்லாம் கிடையாது, லீடிங் லாயராக இருக்கிறாரு. சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கும்போது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு யோகத்தை செய்யுது. ஏன்னா அந்த லக்னத்துக்கு ஒரு யோகாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பில். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருச்சிக லக்னம், சாரி விருச்சிக லக்னத்துக்கு துலாமில் போட்டுனா இது ஒரு நல்ல யோக அமைப்பு. ஏன்னா விருச்சிக லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு 6ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் என்ன மாதிரி பலன் தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிலபலம், வீடு, மனை, வாகனத்துக்காக கடனை வாங்கக்கூடிய அமைப்பை தருவார். மருத்துவ செலவுக்காக கடன் வாங்கக்கூடிய அந்த யோகத்தை தருவார். ஆனால் அது வந்து வேலை செஞ்சு அந்த கடனை வந்து அடைச்சக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இதில் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீடு வந்து குருவுக்கு மிகவும் பிடிச்ச வீடு, நட்பு வீடு. அப்படி நட்பு வீட்டில் குரு பகவான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியும் ஆதாயமும் கண்டிப்பாக தரும். இதில் கடன் நோய் எதிரியால் <clears throat> நம்ம பணத்தை விட்டுட்டு வர மட்டும் நம்ம வாங்கிட்டு தான் வருவோம். நம்ம ஏன்னா லக்னாதிபதியோடைய இன்னொரு வீடு, சரிங்களா? அந்த அமைப்பில் இங்கே குரு பகவான் வந்து மேச லக்ன விருச்சிக லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை நிச்சயமாக தருது அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, 12 லக்னங்களுக்கும் 6இல் குரு பகவான் இருந்தால் என்ன யோகம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடியே இது மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை விட கொஞ்சம் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த போர்டில் போட்டு விளக்கியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.